சொல்லுங்க சொல்லுங்க,
Neenga Sollunga சொல்லுங்க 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 சொல்லுங்க.
Hi dudes, Neenga Sollunga Dude. இன்னைக்கான கொஸ்டின் என்னன்னா, இந்த நாள் இனிய நாளாக அமையறதுக்கு வந்து என்ன மாதிரிலாம் நீங்கள் பிளான் பண்ணுவீங்க? அதான் நம்ம டூட்ஸ் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். என்ன மாதிரிலாம் இருக்கும் இந்த நாள் இனிய நாளாக இருக்கணும்னா? எனக்கு ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா
நரே ஒரே ஒரு தடவை எழுந்திருந்தாரே.
அடடடட, தூக்கத்தை கெடுக்கிறீங்களே.
அப்படியே ஒரே ஒரு தடவை ஊழ விடு.
Neenga Sollunga dude.
பத்திக்குமா?
That's very fine for me. So dudes என்ன பதில் சொல்ல போகிறாங்க தெரியல, வாங்க கேட்கலாம்.
காலைல எழுந்தோடனே சாமி கும்பிடுவேன்.
சாமி கும்பிட்டு இருக்கீங்களா? கும்பிடுங்க கும்பிடுங்க, நல்லா கும்பிடுங்க.
ஆஹா ஆஹா ஆஹா. ஆ
இன்னைக்கு இந்த நாள் நீ நாள்னா காந்தை எஞ்சி வெளியே போயிடணும்.
ஆயிரம் வசதிகள் வீட்டில் இருந்தாலும் இந்த அவுட் சைடு போற சுகமே சுகம்டாப்பா.
ஓ, அது என்னைக்காவது இனிய நாளா அது? நான் கூட டெய்லி நினைச்சேன். நான்
காலையில் எழுந்தோடனே ஃப்ரெண்ட்ஸு கூட பேசணும்.
அப்படியா?
எங்கே போகணும்னு பிளான் பண்ணணும்.
சரி, வீட்டில் இருக்கிற அப்பா அம்மா கிட்ட பேசணும், அந்த மாதிரி ஏதாவது சொல்கிறீங்களா?
அப்பா அம்மா கூட எப்பவுமே தான் பேசிக்கிட்டு இருக்கோம். பசங்கன்னா எப்பயாவது தான், இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிருக்கோம். சின்ன வயசுலேருந்து அப்பா அம்மா பார்க்குறோம்.
அம்மா நான் சும்மா இல்லடா.
Dude சொல்லுங்க, இந்த நாள் இனிய நாள் அமையறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்?
டெய்லி அப்பா காலைல 100 ரூபா தந்தாலே எல்லா நாளும் இனிய நாள் தான்.
100 ரூபா போதுமா?
போதும் போதும்.
காலையில எழுந்தோடனே புறாங்களோட பழகுவேன்.
அப்படியா?
ஆமாங்க.
பேர்ட்ஸ்ல வரா நீங்க?
ஆமாம்.
Wow, super. என்னென்ன பேசிப்பீங்க அது கூட?
ஆஹா, என்ன கணம் என்ன கணம். மங்கினி பாண்டியரே, இன்று மதிய உணவுக்கு இதை தயார் செய்து விடுங்கள்.
Dude சொல்லுங்க, இந்த நாள் இனிய நாளும் அமையறதுக்கு நீங்க என்னெல்லாம் பண்ணுவீங்க?
காலையில் எழுந்தோடனே கண்ணாடியில் ஃபேஸ் பார்ப்பேன்.
ஐயோ, அந்த நாள் நல்லா இருக்குமா?
என்ன ரத்த காவெல்லாம் வாங்குது?
அதான் நான் பார்த்தேன்.
என்னக்கா காலைல இருந்தா Adithya TV பார்ப்பேங்க நான்.
ஆஹா ஆஹா, போட்டா வர்றா. அப்புறம் நம்ம ஷோ பார்க்குறியா?
இல்லைக்கா, அதை மட்டும் பார்க்க மாட்டேன், மிச்சம் எல்லாத்தையும் பார்ப்பேங்க.
கேட்டுதா? இன்னொரு முறை சொல்லுங்க.
இல்லைக்கா, அதை மட்டும் பார்க்க மாட்டேன், மிச்சம் எல்லாத்தையும் பார்ப்பேங்க.
நீ கேட்டா 1000 ரூபாய் கூட சொல்லுவேன்.
இல்லைக்கா, அதை மட்டும் பார்க்க மாட்டேன், மிச்சம் எல்லாத்தையும் பார்ப்பேங்க.
இந்த விஷயத்தை கேட்டு அவசரப்பட்டு எந்த முடிவுக்கு நீ வந்துடக்கூடாது.
அதுதான், இதெல்லாம் உண்மையா நம்பணுமா நானு?
காலையில சொன்னேன் ஃபர்ஸ்ட் வேண்டிக்கிறது கௌரி மிஸ் கிளாஸுக்கு வரக்கூடாது தான்.
ஐயோ மேஸ், யாரோ ஒரு கௌரி மிஸ் சொல்லியிருக்காங்க. அட பாவி. ஆ அப்புறம்
ஃப்ரெண்ட்ஸுங்களோட அன்றைக்கி ஃபுல்லாக ஜாலியாக இருக்கணும் காலேஜில், அதுதான்.
அவன் படிச்சுக்கிட்டு ஊர் சுத்துறத பார்ட் டைமா வச்சுக்குவான். நீ படிக்கிறதே பார்ட் டைமா வச்சிருக்கிறியா?
அது நடக்கவே நடக்காது. கௌரி மிஸ் நீங்கள் டெய்லி வாங்க, ஓகே?
Neenga Sollunga Dude.